makeup artist அஷ்மிதாவுடைய ஹஸ்பண்டான ஸ்ரீ விஷ்ணுகுமார் சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கே பாலியல் ரீதியான மெசேஜ் அனுப்பிச்சதா சில வீடியோக்கள் வெளிவந்திருந்துச்சு. இதை தொடர்ந்து ஸ்ரீ விஷ்ணுவும் அந்த வீடியோல என்ன அந்த மாதிரி மிரட்டி பேச சொன்னதுனாலதான் நான் அப்படி பேசினேன், அந்த வீடியோல நான் பேசியிருந்தது உண்மைதான், அந்த மாதிரி என்னை மிரட்டி பேச வச்சாங்க, என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பேசியிருந்தேன்னு விஷ்ணுவும் அந்த வீடியோ வெளிவந்ததுக்கு பிறகு போலீஸ்ல கம்ப்ளைண்டும் கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பிறகுதான் இப்ப அஷ்மிதா அவங்களுடைய ஆண் குழந்தைய பெற்றெடுத்திருக்காங்க. இந்த நிலையில அஷ்மிதாவை பத்தி பகிரங்கமா ஸ்ரீ விஷ்ணு ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, அந்த பொண்ணு கிட்ட நான் ஃபிளர்ட் பண்ணது உண்மைதான், அந்த பொண்ணு என்ன பாலியல் ரீதியா கூப்பிட்டு இருந்தா கூட நான் கண்டிப்பா போயிருந்திருப்பேன் தான், நான் வாழ்க்கையவே ரொம்ப வெறுத்து போயிருக்கேன், நிறைய பேரு நான் அஷ்மிதாவுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா அது உண்மை கிடையாது, அவங்களுக்கு தெரிஞ்சே சில பேர் கூட பாலியல் ரீதியான உறவுல நான் இருந்திருக்கேன். அஷ்மிதாவை நான் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க டி கிரேட் மூவில தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. அஷ்மிதாவும் அந்த படங்கள்ல நடிக்கிறதுக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட்கள் பண்ணிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த விஷயம்லாம் எனக்கு தெரிய வந்தப்போ நான் அவங்க கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சண்டையும் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு அவங்கள அந்த திரைப்படங்கள்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு நிறைய பண உதவி பண்ணிருக்கேன்னு விஷ்ணு சொல்லியிருக்காரு. நானும் அஷ்மிதாவும் லிவிங்ல இருக்கும் பொழுதே அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. அதனாலதான் நான் அவங்கள திருமணமும் பண்ணிக்கிட்டேன். அவங்க கிட்ட நான் டிவோர்ஸ் கேட்கல, அவங்க தான் என்கிட்ட டிவோர்ஸ் கேட்டாங்க. அதையும் நான் அவங்களுக்கு கொடுத்தேன். என் ரெண்டு குழந்தைங்களும் அஷ்மிதா என்ன பண்ற டார்ச்சரை பார்த்து பயந்துதான் இப்ப அவங்க கூட பயந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஸ்ரீ விஷ்ணு சொல்லியிருக்க இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதற்கெல்லாம் அஷ்மிதாவே பதில் சொல்றாங்களான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.